ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சரியாக 2 மணி நேரத்திற்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பாராத ஒரு அற்புதமான திருப்பத்தை நடத்த போறேன். ஆம் என் செல்லமே, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு நீ காத்திருந்த அந்த நல்ல விஷயத்தை தான் இப்போது உன் விருப்பத்திற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில நீ எதையும் நினைச்சு யோசிப்பதையும் பயப்படுவதையும் முதல்ல நிறுத்து. பயங்கிறது உன் புத்தியை மழுங்கடிச்சிடும். உன் பயம் என்பது உனக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். நான் சொல்றத நம்பிக்கை இல்லாம இப்போ நீ கேட்டுக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டும் மனசுக்குள்ள குழம்பிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். இப்போ நம்பலைனாலும் இன்னும் சரியா 2 மணி நேரத்துல நடந்த பிறகு நீ எனக்கு நன்றி சொல்லதான் போற. இப்போதைக்கு நீ எதையும் யோசிக்காம நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை மட்டும் சரியா செஞ்சீனா சற்று நேரத்தில் உன் நிலைமை மாறி வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்தை தொடுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே சரியாகி துன்பம் வலி வேதனை எல்லாமே விலகி சுகமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. நான் காட்டிய வழியிலேயே நீ நடந்து பயணம் செய்து உன் வாழ்க்கைக்கான வளமும் நலமும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கென படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில நானே நடத்தி தருவேன். நீ சிந்திய கண்ணீரெல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாத அளவுக்கு உன்னை நான் மகிழ்ச்சியாக வாழ வைக்க போறேன். உன்னை வீழ்த்த வரும் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக நான் நின்று உனக்கு துணையாக இருந்து நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் செய்வேன் என் செல்லமே. இனிமே நான் என்ன செய்ய போறேனோ, எனக்கு மட்டும் ஏந்தா இந்த வேதனையும் சோதனையும் நினைச்சு நீ கலங்க வேணாம். ஒவ்வொரு உயிர்களும் இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளுமே கூட அதாவது செய்த கர்ம விலன்களை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறது தான் நியதி. ஆனா இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டு கர்ம பலன்களை அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகுதுன்னு சொல்வதற்காக தானே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். உன்கிட்ட இருக்க மிகப்பெரிய சொத்துனா அது உன் மனசுதான். உன் மனசை நீ சிறப்பாக பயிற்றுவிக்கும் போது ஏராளமான செல்வத்தை உனக்காக நீ உருவாக்கி கொள்ள முடியும். உன் உடம்புல இருக்க நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி நீ எதிர்பார்த்த பணமெல்லாம் உன் கைகளில் வந்து சேரவும், சகல செல்வங்களும் பெருகி மிக அமைதியான வாழ்க்கையை நீ வாழவும் இந்த வராகி அம்மா உனக்குன்னு ஒரு திடீர் திருப்பத்தை உன் வாழ்க்கையில உண்டு பண்ண போறேன். இனிமே எல்லா விஷயமுமே நன்மைகளாக நடக்க போகுது. பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே சில பிரச்சனைகளுக்கு நான் தீர்வை கொடுக்க போறேன். இனிமே உன் குடும்பத்துல அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை நீ தொடர்ந்து தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாயல்லவா, அது எல்லாமே தொடங்குவதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு அதை ஆரம்பிக்கிற வேலையை பாரு. நீ நிறுத்தி வச்சதும் உனக்கு தடையா இருந்ததும் எல்லாமே சரியாகி இப்போது அது உனக்கான விஷயமாக, வெற்றிகரமான விஷயமாக மாறப்போகுது. நீ கண்ணீர் விடுவதற்கு காரணமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகி இப்போது அதுவே உனக்கு சந்தோஷத்தை தரப்போகுது. உன் வாழ்க்கை இனிமே அமைதியாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போறேன். நீ போற பாதையில மிக மோசமான மிருகங்கள் குணம் கொண்ட மோசமான மனிதர்கள் வரலாம் என் செல்லமே. அதாவது நீ போற பாதையில எதிரில் புலியும் சிங்கமும் பெரிய யானையும் வந்தா எப்படி யோசிப்பியோ, பயப்படுவியோ, வருத்தப்படுவியோ, அந்த அளவுக்கு உனக்கு ஆபத்தையும் கெடுதலையும் செய்யக்கூடிய மோசமான குணம் கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில நீ சந்திக்க நேரும். ஆனா நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமா உன் வேலையை செஞ்சுக்கிட்டு உன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. நானே அவர்களை தூக்கி வீசி பந்தாடிடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டுவதற்கான நேரம் வந்துடுச்சு. இத்தனை நாளாக பொறுத்து பொறுத்து பொறுமையா போன உன்னை எல்லாரும் ரொம்ப சோதிக்கிறாங்க தானே. இனிமே உன் இலக்கை நோக்கி மட்டும் நீ கவனம் செலுத்து. மற்ற எல்லா விஷயங்களையும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நிலையில்லாத துன்பங்களைக் கண்டு பயப்படாம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. நீ என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் இந்த வராகியம்மா நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். வெகு நாட்களாக நீ என்னிடம் கேட்டது இனி உன் கைகளில் கிடைக்கும். எல்லாத்தையும் மாத்துறதுக்கு எனக்கு ஒரு நொடி போதும் என் செல்லமே. உன் நீண்ட நாள் கனவை மனசுல வச்சுக்கிட்டு அது நடக்கணுமே நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்திருப்பது எனக்கு தெரியும். என் கனவு எப்போ நிறைவேறுமோ நீ கவலைப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் கடந்து வருவதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் கனவை நனவாக்க உன்னை தேடி வந்தேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக இருக்கணும். இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது எதுவுமே உனக்கு தவறாக நடக்க விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா செயல்களும் என் அனுமதிப்படி என் கட்டளைப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் நடத்துறேங்கிறத நீ முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையில் எல்லாமே சுகமாகவும் சந்தோஷமாகவும் மாறும்படி இந்த வராகியம்மா நான் செய்றேன். நீ நினைச்சதற்கு மாறாக இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். நீ ஒருபோதும் கவலைப்படாத.
கர்மாக்களிடம் போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து எல்லாமே உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் நடக்கும்படி நான் செஞ்சிடுறேன் என் செல்லமே. நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து என்னை வணங்கும்படி செய்தேன். நிச்சயமா உன் கர்ம வினைகளையும் தீர்த்து உன் மனக்கவலைகளையும் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றி தருவேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன்னு நம்பிக்கையோட இரு. போகும் இடமும் தெரியாம செல்லும் வழியும் தெரியாம வாழ்க்கைங்கிற அடர்ந்த காட்டுக்குள்ள தவிச்சுக்கிட்டும் முழிச்சுக்கிட்டும் கண் கலங்கிக்கிட்டும் இருக்கிற உனக்கு நல்ல வழி காட்டுவதற்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல பாதுகாப்பேன் என் செல்லமே. உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு எதிராக ஏதாவது தவறு செய்தவர்களையும் தீங்கு செய்தவர்களையும் உனக்கு மனவேதனை கொடுத்தவர்களையும் நினைச்சு நீ கவலைப்படாம வருத்தப்படாம இரு. அவங்களை எல்லாம் மாத்தி அவர்களை உனக்கு ஆதரவா சாதகமா பேசும்படி எல்லா விஷயங்களையும் செய்யும்படி நான் பார்த்துக்கிறேன். அவங்க உன்னை புரிஞ்சுக்கலேனாலும் நான் உன்னை புரிஞ்சுதானே வச்சிருக்கேன். உன் நல்ல மனசு எனக்கு நல்லா தெரியும். நாங்கிற அகங்காரத்துல ஆடிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே தன் தவறை உணர்ந்து உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்படி செய்கிறேன். நீ எதுக்காகவும் கலங்காம நல்ல பிள்ளையாக இரு. நீ எந்த அளவுக்கு தைரியத்தோட என்னை சுத்தி வர்றியோ, எந்த அளவுக்கு பக்தியோடையும் நம்பிக்கையோடும் என்னை பார்த்து வணங்குறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை அழகானதாக அற்புதமானதாக நான் ஆக்கிடுவேன் என் செல்லமே. தேவையில்லாம எந்த துன்பத்தையும் மனசுல சுமக்க வேணாம். இங்கு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க கர்ம வினையை தீக்க தான் வந்திருக்காங்க. நீயும் உன் கர்ம வினைகளால கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைச்சிக்கிட்டு உன் மனசுல இருக்க சுமைகளையெல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சுட்டு நீ உனக்காக மட்டும் இல்லாம மற்றவங்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய். ஏன்னா உன் பிரார்த்தனைக்கு நிறைய சக்தி இருக்கு. அது உன்னை சுத்தி இருக்கிறவங்களோட பாவத்தையும் குறைக்க வழிகாட்டும். மற்றவங்களுக்காக நீ பிரார்த்தனை செய்வதன் மூலமாக உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டும். உன் மனசுக்கு அமைதியை தர்றதுக்கும் உனக்கு நல்லதை செய்யறதுக்கும் இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ என்னையே வணங்கிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சும் கூட உன் வாழ்க்கையில நான் கஷ்டத்தை கொடுப்பேனான்னு சொல்லு பார்ப்போம். உன் வாழ்க்கையில இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் அத்தனை சோகங்களையும் அத்தனை கஷ்டங்களையும் சரி செஞ்சு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போறேன்.
எல்லா விதத்திலும் உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்கு நான் தயாராயிட்டேன். நீ நினைச்சதும் நீ ஆசைப்பட்டதும் நடக்கிறதுக்கு என்ன செய்யணும், யார் மனசை மாத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். யாருடைய மனசை சரி செஞ்சா உன் வாழ்க்கை சீராக சந்தோஷமானதாக இருக்குமோ அவங்க மனசை மாற்றி அதை சரி செஞ்சு நீ போராடிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மலரும்படி நான் செய்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அத்தனையையும் நான் முடிச்சிடுறேன் என் செல்லமே. மீண்டும் உன் வாழ்க்கை மலரும்படியும் மாறும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எல்லா தெய்வத்திட்டையும் போய் எல்லாரையும் வணங்கிட்டு கடைசியில தானே என்னை தேடி வந்த. உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கை சில நேரங்களில் நல்லா போகும், சில நேரங்களில் கஷ்டமா இருக்கும். நல்லா போனாலும் கஷ்டமா போனாலும் எந்த முடிவையும் எடுக்க தயங்காதே. வாழ்க்கை நல்லா இருக்கும்போது ஏதாவது முடிவெடுத்தா தப்பா போயிருமோ, கஷ்டம் வந்துருமோன்னு தடுமாறக்கூடாது. வாழ்க்கை கஷ்டத்துல இருக்கும்போது என்னானாலும் பார்த்துக்கலான்னு தைரியமாக முடிவெடுக்கிறனே, நல்லா போகும்போதும் சில முடிவுகளை தைரியமாக எடுத்துட்டீனா அதன் மூலமா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை மேம்படும் என் செல்லமே. உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பதற்கு இந்த வராகி அம்மா தயாராக இருக்கும்போது உனக்கென்ன கவலை? நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நிச்சயமா உன் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். நீ எப்போதும் நிதானமா பொறுமையா சகிப்புத்தன்மையோட அறநெறியில வாழக்கூடிய பிள்ளையாக இருந்தினா நான் உன் வாழ்க்கையை சுகமான பயணமாக மாத்திடுவேன். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு இருக்கு. நீ ஜெயமாக நிம்மதியோட நன்றாக வாழும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எங்க இருந்தாலும் என்ன செஞ்சாலும் அது எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை ஆட்டுவித்து எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை சிறப்பாய் வாழ வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க நானு எந்த விதத்திலும் உனக்கு துன்பத்தை தரமாட்டேன். வாழ்க்கையை நினைச்சு பயப்படுறத முதல்ல நிறுத்து. உன் பயந்தான் உன் புத்தியை மழுங்கடிச்சு உன்னை எதிர்மறையான தவறான வேலைகளை செய்ய வைக்குது. எதுக்காகவும் பயப்படாம நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை செய்யும் போது இந்த நிலைமை மாறி உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பேசி தீக்கணுமே தவிர பேசி பேசி வளர்க்கக்கூடாது. நடக்க வேண்டிய வேலையை பார்க்கணுமே தவிர நடந்ததை கிளறக்கூடாது. பிரச்சனையை உரியவர்களிடம் சொல்லணுமே தவிர ஊர்லாம் போய் சொல்லி அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நடக்க வேண்டிய காரியத்துல உறுதியாக நம்பிக்கையாக இருக்கணுமே தவிர இது நடந்தே ஆகணும்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. யார்கிட்டையாவது ஏதாவது ஒரு விவரத்தை சொல்லணும்னா சரியான விவரத்தை மட்டுமே சொல்லணுமே தவிர ஒன்றை பத்தாக்கி வீண் வார்த்தைகளை பேசி சாதாரண விஷயத்தை பெரும் பிரச்சனையாக மாத்திடக்கூடாது என் செல்லமே.
பிரச்சனை ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வை தான் விரும்பணுமே தவிர தர்க்கத்தை விரும்பக்கூடாது. எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள்ள இருந்தா அது நிச்சயம் ஆபத்தாக முடிஞ்சிடும். ஒரு நொடியில அந்த எதிர்மறையான விஷயம் உன்னை எதுவும் செய்ய வச்சிரும். அதனால தான் எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும்னு தைரியமாக இருக்க சொல்றேன். எந்த எதிர்மறையான எண்ணங்களும் உனக்குள்ள வேண்டாம். சில நேரங்கள்ல அதீதமான எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள்ள வர்றதை நான் உனக்கு பார்க்குறேன். நான் உனக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்தி உன்னுடைய திறமையை பயன்படுத்தி அதை எதிர்த்து நின்னா நானும் உன் கூடவே இருந்து எதிர்மறையான விஷயங்கள் உனக்கு நடக்காம உன்னை காப்பாற்றுவேன் செல்லமே. நான் சொன்னபடி இப்போது உன் வாழ்க்கையில திருப்பங்களும் மாற்றங்களும் உண்டாகி அதன் மூலமாக நீ வெற்றியை சுகமாய் சொகுசாய் சந்தோஷமா அனுபவிக்க போற. இன்னும் 2 மணி நேரத்திற்குள்ளாகவே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மலரப்போகுது. இனிமே உன்னுடைய வாழ்க்கையில துன்பமோ வலியோ வேதனையோ இல்லாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போற. நான் காட்டின வழியிலேயே நீ வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று நிம்மதியாக நீ வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன் குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியும் அன்பும் சிறப்பான செழிப்பும் சந்தோஷமும் பொங்கி வழியும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன் சிந்தனையில எந்த தடுமாற்றமும் இல்லாம சந்தேகமும் இல்லாம நான் உனக்கான நல்லதையே செய்வேன்னு நம்பு. நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்வாக பெறச் செய்வேன்.